ஹலோ வணக்கம் உறவுகளே. நான் இன்றைக்கு வந்து முருங்கைக்காய் கறி செய்ய போகிறேன். முருங்கைக்காய் கறி எப்படி செய்கிறேன்னு பார்ப்போம். நான் இது தமிழ் கடையில் வேண்டிய அந்த முருங்கைக்காயை இப்படி நியூஸ் பேப்பரால் சுற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன் நான். அப்போ பழுதாகாது, கொஞ்ச நாளைக்கு இருக்கும். இப்படித்தான் சுற்றி வச்சேன், இப்போ தான் எடுக்கிறேன். இது வந்து ஒரு கிழமை, முதல் சனிக்கிழமை போய் வேணாங்க. இந்த சனியோட எட்டு ஞாயிறு ஒன்பது, திங்கள் பத்து, செவ்வாய் பதினோரு நாள். பதினோரு நாளில் இப்படி இருக்குது. நான் பண்ணி அந்த முருங்கைக்காய் இப்படி இருக்குது பாருங்க. பேப்பரில் சுற்றி வச்சபடியாக இப்படி இருக்குது, கெட்டு போகாது. அப்போ நான் வேண்டி வந்துட்டு முருங்கைக்காய் சரி பைத்தங்காய் சரி நியூஸ் பேப்பரால் சுற்றி ஃப்ரிட்ஜுக்கு வைப்பேன். இடைக்கிட அந்த ஈரமாக வந்தால், பேப்பர் ஈரமாக வந்தால் அந்த பேப்பரை எடுத்து எறிஞ்சிட்டு புது பேப்பர் போட்டு சுற்றி வைக்க வேணும். அப்போ இது நான் வந்து ஈரமாக பெருசாக வரையில சுற்றி வைக்கல, அப்படி ஒருக்கா சுற்றி வச்சது தான். இப்போ இந்த முருங்கைக்காய் கறி செய்கிறதுக்கு முருங்கைக்காய் வெட்ட போகிறேன். எப்படி எப்படி வெட்டுறேன்னு பாருங்க. இப்படி இது வாரணும். இப்படி வாழ்ந்துட்டு பாருங்க, எல்லாம் வட்டி போட்டும் பாரலாம். இப்படி வட்டி போட்டு வட்டி போட்டும் இப்படி வந்துட்டு இப்படி நான் இப்படி ஃபுல்லாக பிளக்காமல் இப்படி பிளந்து தான் போடுவேன். ஃபுல்லாக பிளக்க மாட்டேன் இப்படி. அப்போ எனக்கு தேவையான அளவு முருங்கைக்காய் கறிக்கு படுக்க போகிறேன். இதோட கொஞ்சம் இது உருளைக்கிழங்கும் போட்டுத்தான் வைக்க போகிறேன். முருங்கைக்காய் கறி குழம்பு குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு தேவையான பொருள் இங்கே எடுத்து வச்சிருக்கிறேன். வெங்காயம், வெங் இப்போ பாருங்க, முருங்கைக்காய் கறிக்கு வெங்காயம், கருவேப்பிலை, வெந்தயம், பெருஞ்சீரகம், கடுகு எடுத்து வச்சிருக்கிறேன். இது இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிச்சிட்டு அதுக்குள்ளேயே கூட்டி வைக்கிறது. இப்போ வந்து முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கும் வெட்டி கழுவி வச்சிருக்கிறேன். அடுத்தது வந்து பருப்பு பருப்பு ஊற வச்சுருக்கீங்க. பருப்பு கறி வைக்க போகிறேன். வாழைக்காய் பொரிக்க போகிறேன். இது புலாக்கொட்டை புலாக்கொட்டையும் பொரிக்கிறதுக்கு வெட்டி வச்சுக்கிறேன். அது முருங்கைக்காய் கறிக்கு பைத்தங்காய் கறிக்கு போட்டு வைக்கலாம், நல்லா இருக்கும். நான் இன்றைய முருங்கைக்காய் கறிக்கு கிழங்கு தான் போட்டேன். நான் இது பொரிக்கிறதுக்கு எடுத்துருக்கிறேன். அப்போ இப்போ கறி வைக்கிற இதை பார்ப்போம், கறி எப்படி வைக்கிறேன்னு.
இப்போ எண்ணெய் சட் இது வச்சுட்டேன் சட்டி அடுப்பில் எண்ணெய் விடணும். எண்ணெயை விடுவோம். எண்ணெய் விட்டாச்சு, கொதிக்கட்டும். கொதிச்ச அப்புறம் முருங்கைக்காய் கறி குழம்பா செய்யலாம். பிரட்டல் கறியாக செய்தால் இன்னும் நல்லா இருக்கும். ஏனண்டா பிரட்டல் கறி கூட நல்லா இருக்கும். ஆனால் இங்கே பிள்ளைகளுக்கு வந்து குழம்பு வேணும், குழம்பு கப்பினம். அதால் தான் கொஞ்சம் குழம்பு வைக்க போகிறேன். இப்போ கொதிச்சிட்டு தான் கடுகை போடுவோம். கடுகை போடுறேன். கடுகு வடிச்சிட்டு தான் பெருஞ்சீரகம் போடுவோம். பெருஞ்சீரகம், வெந்தயம், வெங்காயம் எல்லாம் போடுவோம். கருவேப்பம் கருவேப்பமில் எல்லாம் இருக்குது. அப்போ போட்டு செய்கிறேன். இது வதங்கி வர வேணும். கொஞ்சம் வதங்கி வரட்டும். வதங்கி வர காட்டுறேன் பாருங்க. வெங்காயம் வதங்கிட்டுது. இதுக்கு இப்போ வந்து முருங்கைக்காயை போட போகிறேன். முருங்கைக்காயை போட்டு சேர்த்து வதக்குவோம். கொஞ்ச நேரம் ரெண்டு நிமிஷம் முருங்கைக்காயை போட்டு உப்பையும் போட்டு விடுவோம். இன்னும் கிழங்கு போடையில் போடுவேன். ரெண்டு நிமிஷம் பதங்கட்டு மூடி விட போகிறேன். இப்போ இதுக்கு உருளைக்கிழங்கையும் போடுவோம். போட்டுட்டு தூளை போட்டு பிரட்டிட்டு தண்ணியை விடுவோம். மஞ்சளையும் போடுவோம். இப்போ ஒருக்கா இப்படி ஒருக்கா பிரட்டிட்டு தூளை இப்போ தண்ணியாக விடுவோம்.
இப்போ வந்து அவிய விட்டுருக்கு, நல்லா அவிஞ்சு வரட்டும். மூடி விடுவோம், மூடி விடுவோம். இப்போ வந்து நான் பருப்பு பருப்பு அவிய விட போகிறேன். பாருங்கோ, பருப்பு அவிய விட போகிறேன். இதுக்கு வந்து மஞ்சள் போட போகிறேன். மஞ்சள்லாம் போட்டேன்னா பருப்பு அவிஞ்சு கொண்டு ஒரு அரைவாசி அவிஞ்சு கொண்டு வந்த அப்புறம் தான் வெங்காயம் மிளகாய் போட போகிறேன். வெங்காயம் மிளகாய் இங்கே வச்சிருக்கு. உள்ளி உள்ளி இதுவும் வெட்டி போட போகிறேன். உள்ளி உள்ளி இதுக்குள்ள பருப்புக்குள்ளே வெட்டி போட போகிறேன். பாருங்கோ, பருப்பு அவிஞ்சு கொண்டு வந்துட்டுது. அரைவாசி இது அவிஞ்சிட்டுது, இங்கே கொதிச்சு அவிஞ்சிட்டுது. இப்போ நான் வந்து வெங்காயமும் மிளகாயும் போட போகிறேன். உள்ளி வந்து பருப்புக்குள்ளே வெட்டி போட்டேன். நான் உங்களை காட்டையில் பருப்புக்கா போட்டுட்டேன். மிளகாய் சின்ன சீரை பவுடர் வச்சுருக்கிறேன், அதை கடைசி அரைக்க போடுவேன். முருங்கைக்காய் கறி பாருங்கோ, நல்லா கொதிச்சு அவிஞ்சோண்டு இருக்குது. இங்கே இன்னும் கொஞ்சம் அவியணும், அவியட்டும் அவியட்டும். என்னண்டா கொஞ்சம் அவிஞ்சு வந்த பிறகு கொஞ்சம் பழப்புளி விடுவேன். பால் ஒன்றும் விட மாட்டேன். தேங்காய் பால் இருந்தால் விடலாம். இந்த பெட்டிப்பால் முருங்கைக்காய் கறிக்கு அவ்வளோ நல்லம் இல்லை, அப்போ பால் விட மாட்டேன். கொதிச்சு விரட்டும் காட்டு. பாருங்க, பருப்பு அவிஞ்சு வந்துட்டு பால் விட போகிறேன். பால் விட போகிறேன். இதுவும் போடையில் உப்பு உப்பு போடுறேன். உப்பும் போட்டாச்சு. இனி வந்து மிளகாய் சின்ன சீரா பவுடரையும் கையோட போடுவோம். இந்த உள்ளி போட்டால் இடித்து போடலாம், இடித்து இடிக்கல. அப்போ இப்படியும் போடுவேன். உள்ளியை போட போட்டு அவிய வச்சுட்டு மிளகாய் சின்ன சீரா பவுடரை அப்புறம் போடுவேன். இப்போ ஓகே. இந்த ரெண்டு கறி தான், அதால் ப பருப்பை வந்து இறுக்கமாக வைக்கல, கொஞ்சம் இதாக வச்சுட்டேன். இந்த க ரெண்டு கறி இன்றைக்கு. அப்புறம் காட்டுறேன். முருங்கைக்காய் அவிஞ்சோன்றிருக்கு. இந்த முருங்கைக்காய் அவிஞ்சிட்டுது, நல்லா அவிஞ்சிட்டுது. இந்த பாருங்கோ, நல்லா தொக்கி இங்கே தொக்கி அவிஞ்சிட்டுது. இதுக்கு கொஞ்சம் பழப்புளி விட போகிறேன். ஒரு சொட்டு தான் விடணும், கணக்காக விடுறேன் இல்லை.
கொஞ்சம் காணுமென்று நினைக்கிறேன். சாப்பிட்டு பார்த்து அப்புறம் விடுவேன். அடுப்பு ஓ பண்ண போகிறேன். பால் ஒன்றும் விடையில்லை, பால் ஒன்றும் விடையில்லை. இது பாருங்கோ எப்படி இருக்கு முருங்கைக்காய் கறியண்டு. முருங்கைக்காய் கறி ரெடி. பருப்பும் ரெடி. ஓ பண்ண போகிறேன். பருப்பும் ரெடி. ஓ பண்ண போகிறேன். இந்த பொரியல்கள் பொரிக்க போகிறேன். பொரியல்கள் பொரிய போகிறேன். இதை ஓ பண்ணியாச்சு. பொரியல்கள் பொரிச்சு போட்டு திரும்ப ஒருக்கா காட்டு பாருங்க. முருங்கைக்காய் குழம்பு ரெடி. பருப்பு தாளிச்செல்லாம் போட்டு ரெடி. வாழைக்காய் புலாக்கொட்டை பொரியல், புலாக்கொட்டை பொரியல் அது கருகையில் அப்படி இருக்குது. அப்பள பொரியல் எல்லாம் ரெடி, எல்லாம் ரெடி. இதுதான் இன்றைய சமையல். உங்களுக்கு முருங்கைக்காய் கறி தான் எல்லாம் செய்து காட்டினான். சோறு இனித்தான் அவிய போட போகிறேன், நேரம் இருக்குது. அப்போ அதனால் நான் இந்த வீடியோவை முடித்து கொள்ள போகிறேன். இந்த பாருங்க அப்படி முருங்கைக்காய் கறி இருக்குண்டு. கொஞ்சம் குழம்பா வச்சேன் நான். பிரட்டல் கறியாக வச்சா என்னென்னு டேஸ்டாக இருக்கும். பிள்ளைகளுக்கு குழம்பு வேணுமென்றதால் கொஞ்சம் குழம்பு கறியாக செய்தேன் நான். இதுக்கு தக்காளி பழம் போட்டும் வைக்கலாம். தக்காளி பழம் போட்டு செய்தாலும் நல்லா இருக்கும். அப்போ இதுதான் வீடியோ. என்ன இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, கொமெண்ட்ஸ் எழுதுங்க. இன்றைக்கு முருங்கைக்காய் கறியோடு முடித்து கொள்ளுகின்றேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை வணக்கம் கூறி விடை பெறுகிறேன். Okay, bye.